மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த வல்லாளப்பட்டி கிராமத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை tungsten தொடர்பான விளக்க கூட்டத்தில் பங்கேற்றார். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்றனர். மதுரை மேலூரில் 4979 ஏக்கர் பரப்பளவில் அமைய இருந்த tungsten கனிம சுரங்க திட்டம் முழுவதுமாக ரத்து செய்யப்படும். இதற்கான அறிவிப்பினை மத்திய கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி இந்த மாதம் சென்னை வரும்பொழுது அறிவிக்க வாய்ப்பு உள்ளது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளது திராவிட கட்சிகளை அதிரச் செய்திருக்கிறது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதியன்று திமுக அரசின் நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்தில் tungsten சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்காமல் மாறாக tungsten சுரங்கம் அமைக்க ஏலம் விடும் உரிமை மாநில அரசுக்கே வழங்க வேண்டும் என கோரியுள்ளதை மத்திய அரசு அம்பலப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் பிப்ரவரி மாதம் மத்திய அரசுக்கு நாய்க்கர்பட்டி சுரங்கத்திற்கான நிலத்தரவுகளை அனுப்பியது திமுக அரசு. ஏலம் நடந்த எந்தவித எதிர்ப்பையும் பதிவு செய்யவில்லை எனவும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மக்கள் போராட்டம் பெரிதளவில் வெடித்ததை அடுத்து tungsten சுரங்கம் அமைக்க மாட்டோம் என கூறி நாடகமாடி வருகிறது என மதுரை மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். எனவே மதுரையை சுற்றியுள்ள பகுதிகளில் திமுகவின் செல்வாக்கு குறைந்து கொண்டே வருகிறது. மேலும் இந்த பிரச்சினை சம்பந்தமாக அண்ணாமலை நேரடியாக களத்தில் இறங்கி வேலை செய்து வருகிறார். சுரங்கம் அமைக்க கூடாது என மத்திய அமைச்சரை சந்தித்தும் மேலும் பிரதமர் மோடி வரை இந்த விஷயத்தினை கொண்டு சென்றிருக்கிறார் அண்ணாமலை. அதனைத் தொடர்ந்து மத்திய அரசு tungsten சுரங்கம் தொடர்பான ஏலத்தை நிறுத்தி வைத்தது மட்டுமல்லாமல் மறு ஆய்வுக்கும் உத்தரவிட்டது. இந்த நிலையில் tungsten சுரங்கம் குறித்து அப்பகுதி மக்களிடையே பேசிய அண்ணாமலை, மதுரை மேலூரில் 4979 ஏக்கர் பரப்பளவில் அமைய இருந்த tungsten கனிம சுரங்க திட்டம் முழுவதுமாக ரத்து செய்யப்படும். இதற்கான அறிவிப்பினை மத்திய கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி இந்த மாதம் சென்னை வரும்பொழுது அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான உறுதியை தமிழக பாஜக கொடுக்கிறது. எனவே மக்கள் உடனடியாக டங்ஸ்டனுக்கு எதிரான போராட்டத்தை கைவிட்டு உங்களுடைய குடும்பத்தோடு நல்லபடி பொங்கலை கொண்டாட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். இது திமுகவுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கியிருக்கிறது. ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை சாட்டையடி மூலம் இந்தியாவிற்கு வெளிப்படுத்தினார் அண்ணாமலை. அந்த சம்பவத்தை பல கேலி கிண்டல்களாக திமுக போன்ற கட்சிகள் செய்தாலும் பெண்கள் வீட்டிலும் சரி, மாணவிகள் மத்தியிலும் சரி அண்ணாமலை பற்றி பேச ஆரம்பித்தனர். தற்போது அண்ணா பல்கலைக்கழக வழக்கு திமுகவை தடுமாற வைத்திருக்கிறது. இதுபோல் அண்ணாமலை எடுக்கும் ஒவ்வொரு விவகாரமும் திமுக அரசுக்கு பேரிடியை இறக்கி வருகிறது. இதேபோல்தான் tungsten சுரங்கம் விஷயத்தில் அண்ணாமலை சிக்சர் அடித்திருக்கிறார். அது மதுரை மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. எனவே வரும் காலங்களில் திமுக அரசுக்கு பெரும் சவாலாக பாஜக இருக்க போகிறது என கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இதே ரிப்போர்ட்டை தான் உளவுத்துறையும் ஸ்டாலினுக்கு அளித்திருப்பதால் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறாராம் ஸ்டாலின்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.